Vavuniya பல்கலைக்கழகத்தின் Accounting And Finance Club மாணவர்களால் கல்வி பொதுத்தராதர சாதாரணதர மாணவர்களின் கல்வித்திறனை மேம்படுத்தும் பொருட்டு உருவாக்கப்படும் இரண்டாவது காணொலியினூடாக இன்று நாம் உங்களை சந்திக்கின்றோம். கணக்கீட்டிற்கான அறிமுகம். கணக்கீடு வணிகத்தின் மீது அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் தீர்மானங்களை மேற்கொள்வதற்கு பயனுள்ள தகவல்களை வழங்கும் செயன்முறை ஆகும். கணக்கீட்டை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம்: நிதி சார்ந்த கணக்கீடு மற்றும் முகாமை கணக்கீடு. நிதி சார்ந்த தகவல்களை வழங்குவதற்காக பயன்படுத்தப்படும் கணக்கீடே நிதி கணக்கீடு என அழைக்கப்படும். அடுத்ததாக கணக்கீட்டின் பிரதான நோக்கம். கணக்கீட்டின் பிரதான நோக்கமாக நாம் குறிப்பிடுவது அக்கறை செலுத்தும் பிரிவினர்கள் தீர்மானங்களை மேற்கொள்ளும் போது அவர்களுக்கு தேவையான பயனுள்ள தகவல்களை வழங்கும் செயன்முறையே ஆகும். அது மட்டுமின்றி கணக்கீட்டின் ஏனைய சில நோக்கங்களும் காணப்படுகின்றன. அவையாவன: வணிகமானது போதுமான அளவு லாபத்தினை பெற்றுக்கொண்டுள்ளதா என்பதனை அறிந்து கொள்ளுதல், வணிகத்தின் நிதி நிலைமை திருப்திகரமாக காணப்படுகின்றதா என்பதை அறிந்து கொள்ளுதல், சட்ட தேவைப்பாடுகளை நிறைவேற்றுதல், சில வணிகங்கள் சட்ட ரீதியான நிதியறிக்கைகளை சமர்ப்பித்தல் வேண்டும் என கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளமை. அடுத்தது கொடுக்கல் வாங்கல்கள் விடுபடுதல், மாறிப்பதிதல் போன்றவை காரணமாக ஏற்படக்கூடிய பிரதிகூலங்களை குறைத்து கொள்ளும் நிதி சார்ந்த நடவடிக்கைகளை ஒழுங்கமைத்தலும் ஆகும். நிதியறிக்கைகள். கணக்கீட்டின் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ளும் பொருட்டு கணக்கீட்டின் மூலம் பல்வேறுபட்ட நிதி அறிக்கைகள் அக்கறை செலுத்தும் பிரிவினர்களுக்கு வழங்கப்படுகின்றன. அவ்வறிக்கைகள் பொதுவாகவே நிதி அறிக்கைகள் எனும் பெயரால் அழைக்கப்படுகின்றன. வணிக கொடுக்கல் வாங்கல்கள். வணிகம் ஒன்றிற்கும் வேறு பிரிவினருக்கும் இடையே நடைபெறும் வளங்களின் கைமாற்றம் வணிக கொடுக்கல் வாங்கல்கள் என அழைக்கப்படும். பணத்தினால் அளவிடக்கூடிய கொடுக்கல் வாங்கல்களை மட்டுமே கணக்கீட்டில் கருத்தில் கொள்ளப்படும். கொடுக்கல் வாங்கல்களின் பெறுபேறாக பின்வரும் கணக்கீட்டின் கூறுகள் தோற்றம் பெறுகின்றன. அவையாவன: சொத்துக்கள், பொறுப்புகள், உரிமை, வருமானங்கள், செலவுகள் என்பனவாகும்.
கணக்கீட்டின் கூறுகளை பற்றி ஒரு தெளிவான கண்ணோட்டத்தை இந்த இடத்தில் பார்க்கலாம். முதலாவதாக சொத்துக்கள். வணிகம் ஒன்றின் கடந்த காலம் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல்கள் நிகழ்வுகளின் விளைவாக உருவாகிய வளங்களே சொத்துக்கள் என அழைக்கப்படும். அச்சொத்துக்களை நாம் இரு வகைப்படுத்தலாம். அவையாவன நடைமுறை சொத்துக்கள் மற்றும் நடைமுறை அல்லா சொத்துக்கள் ஆகும். நடைமுறை அல்லா சொத்துக்கள் என்பவை வணிகத்திற்கு நடைமுறை சொத்துக்கள் என கருதப்பட முடியாத ஏனைய அனைத்து சொத்துக்களுமே நடைமுறை அல்லா சொத்துக்கள் என அழைக்கப்படும். அதாவது 12 மாத கால பகுதியை விட அதிக காலம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து சொத்துக்களுமே நடைமுறை அல்லா சொத்துக்கள் என அழைக்கப்படும். நடைமுறை சொத்துக்கள் எனும் பொழுது பொதுவாக வணிக நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய 12 மாதங்களை கொண்ட குறுகிய காலத்தில் பயன்படுத்தும் அனைத்து சொத்துக்களும் நடைமுறை சொத்துக்களாக கருதப்படும். நடைமுறை சொத்துக்களுக்கு உதாரணமாக சரக்கிருப்பு, கடன்பட்டோர், பெற வேண்டிய வருமானங்கள், வங்கி மீதிகள், காசு மீதிகளை நாம் குறிப்பிடலாம். நடைமுறை அல்லா சொத்துக்களுக்கான உதாரணங்களாக நிலையான சொத்துக்களான காணி, கட்டிடம், இயந்திரங்கள், தளபாடங்கள், உபகரணங்கள் மற்றும் மோட்டார் வாகனங்களை உதாரணங்களாக நாம் குறிப்பிடலாம். அடுத்ததாக கணக்கீட்டின் கூறு உரிமையாண்மை. வணிகத்தின் உரிமையாளர் சார்பாக காணப்படும் சொத்துக்களின் அளவு உரிமை என அழைக்கப்படும். உரிமைக்கு உதாரணமாக நாம் மூலதனம் மற்றும் மேலதிக மூலதனம் என்பவற்றை குறிப்பிடலாம். அடுத்த கணக்கீட்டின் கூறாக நாம் பார்ப்பது பொறுப்புகள். கடந்த கால கொடுக்கல் வாங்கல்கள் அல்லது நிகழ்வொன்றின் பெறுபேறாக வணிகத்தில் செலுத்த வேண்டிய தொகைகளே பொறுப்புகள் என அழைக்கப்படும். பொறுப்புகளையும் இரு வகைப்படுத்தப்படுகின்றன. அவையாவன நடைமுறை பொறுப்புகள் மற்றும் நடைமுறை அல்லா பொறுப்புகள் எனப்படும். பொதுவாக 12 மாதங்களை கொண்ட குறுகிய காலத்தில் கொடுத்து தீர்க்கப்பட வேண்டிய பொறுப்புகள் யாவும் நடைமுறை பொறுப்புகள் என அழைக்கப்படும். நடைமுறை பொறுப்புகளுக்கு உதாரணமாக வியாபார கடன், கடன் கொடுத்தோர்கள், நிலுவையாக செலுத்த வேண்டிய கொடுப்பனவுகள் என்பவற்றை நாம் குறிப்பிடலாம். நடைமுறை அல்லா பொறுப்புகள் என்னும் பொழுது நடைமுறை பொறுப்புகளுக்கு மேலதிகமாக, அதாவது 12 மாதங்களை விட அதிக காலப்பகுதியை கொண்ட பொறுப்புகள் அனைத்தும் நடைமுறை அல்லா பொறுப்புகள் என அழைக்கப்படும். நடைமுறை அல்லா பொறுப்புக்கு உதாரணமாக வங்கி கடனை நாம் குறிப்பிடலாம்.
அடுத்த கணக்கீட்டின் கூறாக நாம் பார்ப்பது வருமானங்கள். வருமானங்கள் என்பவை உரிமையாளரின் பங்களிப்பு இன்றி உரிமையில் அதிகரிப்பை ஏற்படுத்தக்கூடிய அனைத்துமே வருமானங்கள் என அழைக்கப்படும். உதாரணமாக விற்பனைகள், பெற்ற தரகுகள், ஏனைய பெற்ற வருமானங்கள் அனைத்துமே வருமானங்களாக கருதப்படும். அடுத்த கணக்கீட்டின் கூறு செலவுகள். செலவுகள் என்பவை உரிமையாளரின் காரணமாக வணிகத்தில் ஏற்படும் பற்றுகள் மூலமாக உரிமையை குறைப்பது தவிர்ந்த ஏனைய அனைத்து முறையிலும் உரிமையை குறைக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல்கள் அனைத்துமே செலவுகள் என அழைக்கப்படும். செலவுகளுக்கு உதாரணமாக சம்பளங்கள், காப்புறுதி கட்டணங்கள், விற்பனை கிரயங்கள், வட்டி செலவுகள் என்பவற்றை நாம் குறிப்பிடலாம். ஆகவே கணக்கீட்டின் கூறுகள் ஐந்தும் அவற்றிற்கான வரைவிலக்கணங்களும் அவற்றிற்கான உதாரணங்களும் இங்கு உங்களுக்கு வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சொத்துக்கள் பொறுப்புகளின் பண்புகளை நாம் ஆராயலாம். முதலாவதாக சொத்துக்களின் பண்புகள். சொத்துக்கள் கடந்த கால கொடுக்கல் வாங்கல் ஒன்றின் அல்லது நிகழ்வொன்றின் விளைவாக உருவாக்கப்பட்டவையாகும். வணிகத்தில் கட்டுப்படுத்தக்கூடியதாக காணப்படும். நிகழ்காலத்திற்கு வணிகத்திற்கு பொருளாதார நலன்களை உட்பாய்ச்சக்கூடியதாக காணப்படும். அதே போன்று பொறுப்புகளின் பண்புகளாக கடந்த கால கொடுக்கல் வாங்கல் ஒன்றின் விளைவாக உருவாக்கப்பட்டவை, தீர்ப்பனவின் போது வணிகத்தின் வளங்களிலிருந்து ஒரு பகுதி வெளியில் செல்லுதல், நிகழ்கால கடப்பாடை கொண்டதாக இருத்தல் போன்றவற்றை நாம் குறிப்பிடலாம். உரிமையில் ஏற்படும் தாக்கங்கள். வணிகத்தில் உரிமையாண்மையில் ஒன்று அதிகரிப்பு அல்லது குறைவு தாக்கம் ஏற்படுவதற்கு ஒரு சில காரணங்கள் காரணமாக அமையும். அவையாவன மூலதனம், மேலதிக மூலதனம், பற்று, லாபம், நட்டம், வருமானம் மற்றும் செலவு என்பனவாகும். மூலதனம் எப்பொழுதுமே உரிமையாண்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு கொடுக்கல் வாங்கல் ஆகும். மேலதிக மூலதனமும் உரிமையாண்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு விடயமாகும். பற்று என்பது உரிமையாளர் வணிகத்திலிருந்து தன்னுடைய சொந்த தேவைக்காக ஏதேனும் பொருட்களையோ அல்லது பணத்தையோ எடுத்து செல்வதையே பற்று என அழைக்கின்றோம். ஆகவே பற்று கட்டாயமாக உரிமையாண்மையை குறைக்கும் ஒரு நடவடிக்கை ஆகும்.
அதனை அடுத்து லாபம். லாபம் என்பது எப்பொழுதுமே உரிமையாண்மையை அதிகரிக்கும் ஒரு விடயமாகும். அடுத்ததாக நட்டம். நட்டம் என்னும் பொழுது அது கட்டாயமாக எப்பொழுதும் உரிமையாண்மையை குறைத்து கொண்டு செல்லும். வருமானங்கள் கட்டாயம் உரிமையாண்மையை அதிகரிக்கும், செலவினங்கள் உரிமையாண்மையை குறைக்கும். ஆகவே இலகுவாக எம்மால் சொல்லலாம், லாபம் சமன் வருமானம் சய செலவினம்.
ஆகவே இந்த காணொளியினூடாக கணக்கீட்டிற்கான அறிமுகத்தை பற்றிய ஒரு விளக்கத்தை வழங்கியிருப்போம் என்ற நம்பிக்கையுடன் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி.